Friends, இன்றைக்கி பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த தக்காளி குருமாவுக்கு தோசை தான் நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பாருங்கள், சூப்பராக பார்க்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும்னு கடவுள் வேண்டிக்கிறேன். வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. பயங்கர வெயிலாக இருக்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. மதியான நேரத்தில் வெளியில் போகாதீங்க. சரி, இன்றைக்கி வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா தக்காளி குருமா. எல்லா வீட்டில் செய்கிறது தான், இருந்தாலும் எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி செய்கிறோம்னு உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி சுட சுட இட்லிக்கு இந்த தக்காளி குருமா சூப்பராக இருக்கும். தோசைக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படி செய்கிறேன்னு செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 3 எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 வெங்காயத்தை எடுத்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். 2 உருளைக்கிழங்கு தோல் சீவி வச்சுருக்கேன். இதையும் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். மல்லித்தூள் வந்து 1.5 ஸ்பூன், 1.5 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், கறி மசாலாத்தூள் 1 டீஸ்பூன், எண்ணெய் வந்து தேவையான அளவு எண்ணெய், தண்ணி பாருங்கள் தேவையான அளவு தண்ணி, உப்பு தேவையான அளவு, நிலக்கடலை இதை வறுத்து வச்சுருக்கேன். ஒரு 20-25 நிலக்கடலை எடுத்து நீங்கள் வறுத்து வச்சுக்கலாம். அது மாதிரி பாதாம் பருப்பு பாருங்கள், ஒரு 7-8 எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஒரு 4-5 தேங்காய் வந்து பீசஸ் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பாருங்கள் பூண்டு, இஞ்சி சைஸ் பாருங்கள், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பூண்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். சீரகம் வந்து 1 ஸ்பூன், பெரு சீரகம் வந்து 1.5 ஸ்பூன், கசகசா 1 ஸ்பூன். அடுத்தது இது வந்து தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, பச்சை வரமிளகா, கல்பாசி இதெல்லாமே நம்ம தாளிக்கிறதுக்கு போட்டுக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. நாங்கள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல நான் தேங்காயை வந்து அரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டில் தேங்காயை அரைச்சிக்குவோம். அது கூடயே இந்த கசகசா, சீரகம், பெரு சீரகத்தை நல்லா அரைச்சிக்கலாம். இந்த ஃபஸ்ட்டில் தேங்காய் அரைச்சிட்டோம்னாக்கா ஈஸியாக இருக்கும்.
இப்போது நம்ம பெருஞ்சீரகம், சீரகம், கசகசா மூணையும் சேர்த்து நல்லா தேங்காவோட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் தண்ணி ஊற்றலை, தண்ணி கொஞ்சம் பவுட்ரு நல்லா அரைச்சதுக்கப்புறம் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இல்லாட்டி சரியாக அரைக்காது. அதனால் கொஞ்சம் நான் வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். என்றைக்குமே அரைச்சி வைக்கிற சமையல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் லீவு நாளில் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது அரைச்சி வச்சு பாருங்கள், அதனோட டேஸ்ட்டே தனி தான். நல்லா அரைச்சிருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து வச்சுட்டு சமையல் ஆரம்பிக்கலாம். பாருங்கள், நல்லா அருமையாக அரைச்சிருச்சு. இந்த பதத்தை அரைச்சா போதும். இப்போ நம்ம அடுத்த சமையலுக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், பாத்திரம் சூடாகிடுச்சு. நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ ஆயில் தேவைப்படுதோ அவ்வளோ ஆயில் ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஆயில் கொஞ்சம் கூட போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் சூடாகட்டும். இல்லைங்க, இந்த மிளகாய் வர மிளகாயை காம்பை கிள்ளி வச்சுக்கிறேன். சூடாகிடுச்சு. இப்போ வந்து இந்த பட்டை கிராம்பு எல்லாத்தையும் போட்டு லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம், ரொம்ப ஹீட்டாக பண்ணால் தீஞ்சிரும். நல்ல ஒரு வாசனை வருது, வெடிக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கணும், இந்த ஜூஸ் இறங்கணும். அதெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட இப்போ வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ரெண்டுமே சேர்த்துடலாம். உப்பு போட்டதுனால சீக்கிரம் அதை வந்து வதங்கிடும். தக்காளி ஒரு 2 நிமிஷம் வதக்கலாம். இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதையும் நான் இன்றைக்கி அம்மியில் தான் அரைச்சேன். அம்மியில் அரைச்சி செய்யும்போது அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். தேங்காயை நான் அம்மியில் தான் அரைச்சேன். இப்போ வந்து நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அப்படி எண்ணெயிலேயே நம்ம வதக்கிக்கலாம். ஏன் உருளைக்கிழங்கு போடுறோன்னா, உருளைக்கிழங்கு வந்து அந்த சாப்பாடு அந்த குழம்போட டேஸ்ட்டை வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால தான் சேர்க்குறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிக்கன்லேயும் சரி மட்டன்லேயும் சரி உருளைக்கிழங்கு சேர்க்கும் போது அந்த டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். 2 உருளைக்கிழங்கு தான் போட்டிருக்கேன், சின்ன உருளைக்கிழங்கு. உங்களுக்கு ஆப்ஷன் தான், வேண்டாம்னு சொன்னால் நீங்கள் எடுத்துருங்க, தக்காளி மட்டும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யணுங்கிறக்காக வேண்டி உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இந்த டேஸ்ட் சூப்பராக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வேக கொஞ்சம் தண்ணி கூட தான் எடுத்துக்கும். நீங்கள் பார்த்துக்கோங்க, இடையில ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா மறுபடியும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி கூட தான் ஊற்றி வேக வைக்கிறேன், அப்போ தான் சீக்கிரத்தில் வேகும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ வந்து இந்த மசாலா அரைச்ச தண்ணி கொஞ்சம் இருக்குது. மசாலா அரைச்ச தண்ணி இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்கிறேன். அதை எதுவும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அம்மியை வந்து கழுவி அந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் அதையும் வேஸ்ட் பண்ணாமல் சேர்த்துருக்கேன். கொதிக்கட்டும் பார்ப்போம்.
இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு வெந்திருக்கு. இந்த நேரத்தில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சோம்பு, சீரகம், கசகசா, தேங்காயும் இந்த அரைச்சி வச்ச விழுது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். பச்சை வாசனை போட்டும். அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இது கூட பாதாம் பருப்பு, வேர்க்கடலை ரெண்டுமே வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை சேர்க்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். பாருங்க, இப்போ பாருங்கள், நல்லாவே ஒரு கிரேவி இதுக்கு வந்துருச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற நிலக்கடலை, பாதாம் இதை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து உப்பு டேஸ்ட் பண்ணி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த நிலக்கடலை போட்டு சேர்க்கும் போது அதனோட டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட் ஆகும் பாருங்கள். அதே தான் இந்த என்னுடைய தக்காளி கிரேவிக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆர்டினரி செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி க்ரௌண்ட் நட் போட்டு பவுட்ரு பண்ணி நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி சேர்த்து பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். புரோட்டாக்கு சால்னா இருக்கிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு. இப்போ வந்து கடைசியாக நம்ம வந்து இந்த பட்டை கிராம் பவுடரை சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி முன்னாடி இப்போ ஃபஸ்ட்டில் நம்ம பட்டை கிராம் போட்டு தாளிச்சோமே அதே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃபயர்லேயே இருக்கட்டும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி குருமா ரெடி. நல்லா கருவேப்பிலை போட்டு நம்ம சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிடலாம். கருவேப்பிலை போட்ட உடனே ஒரு டிஃப்ரெண்ட்டான வாசனை வருது, சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு இதை தட்டில் டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, புரோட்டா, சப்பாத்தி, ஈவன் ரைஸுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து இதை வந்து நான் தோசைக்கு தான் தொட்டுக்க போகிறேன். வாங்க காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த தக்காளி குருமாவுக்கு தோசை தான் நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பாருங்கள், சூப்பராக பார்க்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். நான் இப்போ உங்களுக்கு சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சூடா தோசைக்கு இந்த தக்காளி குருமா. இங்கே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். எனக்கு பயங்கர பசியில் இருக்கேன், நான் நல்லா பேச்சு வர மாட்டேங்குது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பாருங்கள், இவ்வளோ பழம் சூப்பராக வந்திருக்கு. இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கும் பிடிக்கும். எங்கள் சேனலை நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து எங்கள் வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Thank you. என்ன தான் டைனிங் ஹாலில் உட்காந்து சாப்பிட்டாலும் இந்த மாதிரி கிச்சன்லேயே உட்காந்துட்டு சுட சுட சாப்பிட்றது தனி டேஸ்ட். அப்படி தானே? டைனிங் ஹால் இருக்கும், டைனிங் டேபிள் இருக்கும், ஆனால் கிச்சனில் நம்ம சாப்பிடுவோம். அது தனி ஒரு ஜாலி தான். என்ஜாய் பண்ணுங்க வாழ்க்கையில். எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுக்குவோம், நாமளும் சந்தோஷமாக இருப்போம். Thank you, thank you for வாட்சிங்.